Welcome to Face Mask இருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. அவர் டேரெக்டாக ஆரம்பிக்கல, ஏன்னா வழக்கில் நிறைய நிலுவைக்கால வந்து அவரை தொண்டர் வந்து ஜோதிராமன் சொல்கிறவர் வந்து அவர் மூலமாக ஒரு பதிவு பண்ணி வச்சிருக்காரு கட்சியை. ஸோ இது 2026 பார்த்தீங்கன்னா அவருக்கு உதவியாக இருக்கும். ஒருவேளை ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைய முடியல, அதிமுகவில் இணைய முடியல, ஒருவேளை பாஜக பார்த்தீங்கன்னா கழட்டி விட்டாங்க, பாஜக பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கண்டுக்கல பட்சத்தில், ஸோ இந்த கட்சியை வச்சு ஒரு 80 இடங்களில் தென் மாவட்டங்கள் மட்டும் நின்று ஜெயிச்சு காமிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. தென் மாவட்டங்கள் நின்றா ஒரு சராசரியாக 30 இடங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓபிஎஸ். ஏன்னா எம்ஜிஆர் பேர் வச்சிருக்கால அதிமுக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் கட்சிக்கு வாக்களிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அதிமுக சேர்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்ச முக்கியமான காரணம், எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்ச முக்கியமான காரணம், ஏற்கனவே வந்து டிடி தினகரன் அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காருல. ஸோ இது அம்மா கட்சின்னு சொல்லிட்டு டிடி தினகரன் கட்சிக்கும் ஸோ எம்ஜிஆர் பேருக்குன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் கட்சிக்கும் வாக்களிக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸும் டிடி தினகரனும் கூட்டணி வைக்கிற பட்சத்தில் அதிமுக முழுமையாக காலியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகபட்சமாக கொங்கு மன்றத்தை ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணும் தவிர்த்து தென் மாவட்டங்கள்ல வட மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வீழ்ச்சியை தான் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ டெல்லி மேலே நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சனால அட்வான்ஸாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு கட்சியை பதிவு பண்ணி வச்சிருக்கதா சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன், ஓபிஎஸ் மானுக்கு வேணால் நான் ஒரு சீட்டு தரேன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகிறதா சொல்கிறாங்க. பட் எதுக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் உடன்பாடு இல்லை. இப்போ ஓபிஎஸ் அடுத்த கட்சி 2026 சட்டமன்றத்தில் இந்த கட்சியை நின்றா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவுன்றது தெளிவாக எடப்பாடிக்கே புரிய ஆரம்பிச்சிருந்த ஒரு ஆலோசனை நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் இணைச்சிருங்க எல்லாம் பெரிய பிரச்சனை ஆயிருன்ற மாதிரி. என்னதான் பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சாலுமே தென் மாவட்டங்களில் முழுமையாக வந்து வாஷ் அவுட் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ பிஜேபி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இரண்டாவது இடம் மதுரையிலலாம் நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா அது ஓபிஎஸ்னால தான். ஸோ இப்போ ஓபிஎஸ்ஸை வந்து சுழட்டி விட்டு அதிமுகவும் எடப்பாடியும் பிஜேபியும் கூட்டணி வச்சாலும் பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் எடுபடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.